ஹாய், எல்லோரும் எப்படி இருக்கீங்க? நல்லா இருக்கீங்களா? நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ண எல்லாத்துக்கும் நன்றி. சப்ஸ்கிரைப் பண்ணாமல் இருந்தீங்கன்னா ப்ளீஸ் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். இப்போ நம்ம என்ன ரெசிபி பார்க்க போகிறோம்னா, நம்ம வந்து appam வந்து பார்க்க போகிறோம். அதுக்கு காப்படி உலக்கில் ஒரு உலக்கு இட்லி அரிசி, அதே உலக்கில் வந்து பச்சரிசி எடுத்திருக்கேன். ஸ்வீட் பச்சரிசி, ரா ரைஸ் வந்து கடையில் கிடைக்கும், நீங்கள் வாங்கிக்கோங்க. அதை வாங்கிட்டு நல்லா கழுவிட்டு நம்ம ஊற வச்சுக்கலாங்க. இப்போ வந்து ஒரு உளுந்து ஒரு 50 உளுந்து எடுத்திருக்கேன். உளுந்து எடுத்துட்டு அதுக்கு வந்து 2-3 வெந்தயம் போட்டுட்டு இது வந்து ஒரு நாளாக ஒரு 2 மணி நேரம் நல்லா ஊறட்டும். நீங்கள் இதே குவான்டிட்டியில் டம்ளரில் கூட மிக்சியில் போட்டும் கூட நீங்கள் செய்யலாம். நான் வந்து இன்றைக்கி வந்து கிரைண்டரில் வந்து ஆட்ட போகிறேன். வாங்க அது எப்படி ஆட்டலாம், பக்குவமாக எப்படி சுடலான்றதை பார்க்கலாம். இப்போ கிரைண்டரில் நம்ம எடுத்து வச்சுருக்க அந்த அரிசியும் ஃபஸ்ட்டு நான் உளுந்து ஆட்டி முடிச்சிட்டேங்க. இப்போ நான் அரிசியை நான் நல்லா போட்டு ஆட்டி எடுத்தாச்சு. எடுத்துகிட்டு உப்பு போட்டு இதே பக்குவம் தாங்க நம்மளுக்கு வந்து பணியாரத்துக்கும் நல்லா கெட்டி அந்த மாதிரி நம்ம ஆட்டி வச்சிட்டோம்னா பாதி பணியாரம் பாதி ஆப்பத்துக்கு நம்ம இது பண்ணிக்கலாம். ஒரு மிக்சி ஜாரில் தேங்காய், சுக்கு, ஏலக்காய் இதை போட்டு நல்லா தேங்காய் பால் வந்து நல்லா ஃபில்டர் பண்ணி எடுத்து நம்ம தனியாக எடுத்து வச்சுக்கலாங்க. பாருங்களேன், நம்ம ஆட்டி வச்சுருந்த மாவு நல்லா எப்படி நல்லா புஃப்னு வந்திருக்கு. இப்போ இதை கொஞ்சம் மாவு மட்டும் எடுத்து நல்லா தண்ணியில் நல்லா கரைச்சி எடுத்துக்கலாம் இந்த மாதிரி. இப்போ நம்மளுக்கு இங்கே சைடில் வந்து தேங்காய் பாலும் வந்து தயாராகிருச்சுங்க. இந்த தேங்காய் பாலோட கொஞ்சமாக நீங்கள் வந்து பால், அதாவது நம்ம வந்து பசும்பால் இல்லாட்டி பேக்கெட் பால் ஊற்றி கலந்து சேர்த்துக்கலாம். சுகர் அவங்கவுங்க விருப்பத்துக்கு இருந்தாப்புல கூட்டவோ குறைக்கவோ செஞ்சுக்கலாம். இந்த மாதிரி ஆப்பத்தில் இப்படி appam சுட்டு இந்த தேங்காய் பாலில் ஊற்றி சாப்பிட்றப்ப அவ்வளோ நல்லாயிருக்கும். யார் யாருக்கு ஆப்பத்துக்கு தேங்காய் பால் பிடிக்கும் இல்லாட்டி ஸ்டூ பிடிக்குன்றதை கண்டிப்பாக சொல்லுங்கள். அடுத்து வந்து நம்ம பார்க்க போகிற ரெசிபி என்னென்னு பார்த்தீங்கன்னா ஒரு ஹெல்த்தியான ரெசிபி. அதுக்கு வந்து நான் வந்து பரங்கிக்காய் எடுத்திருக்கேன், பீட்ரூட், அதாவது மஞ்சள் பூசணியும் பீட்ரூட்டும் நல்லா கட் பண்ணி எடுத்துகிட்டு வந்திருக்கேங்க. இதில் இல்லாத சத்துக்களே இல்லை. பிள்ளைங்கன்னா இந்த மாதிரி பீட்ரூட்டு, இந்த மாதிரி பூசணிக்காய் எதுவுமே சாப்பிடவே மாட்றாங்க. அதனால நான் வந்து பீட்ரூட்டை வந்து ஒரு இடியாப்பமாக செஞ்சிடலாம் அப்படின்னு சொல்லிட்டு ஒரு ஐடியா பண்ணிட்டேன். இப்போ தண்ணி வந்து நல்லா கொதிக்குது. தண்ணியை கொதிச்சோடனே நம்ம வந்து நல்லா இடியாப்பம் உலக்கில் நல்லா புழிஞ்சு எடுத்தால் நம்மளுக்கு ஒரு சூப்பர் எம்மியான பீட்ரூட் பரங்கிக்காய் இடியாப்பம் தயாராகிரும். இது வந்து நீங்கள் வந்து நல்லா ஒரு தேங்காய் பூ போட்டு சாப்பிட்லாம். அப்படி இல்லாட்டி நம்ம தேங்காய் பால் வச்சு கூட சாப்பிட்லாம். சாப்பிட்றதுக்கு அவ்வளோ ஒரு ஹெல்த்தியாகவும் அவ்வளோ ஒரு அருமையாகவும் இருந்துச்சுங்க. சூப்பராக இருந்துச்சு. இந்த ரெசிப்பியை கட்டாயம் நீங்கள் இந்த ரெண்டு ரெசிப்பியுமே கட்டாயம் செஞ்சு பாருங்கள். இந்த வீக்கெண்ட் அப்படி இல்லாட்டி நெக்ஸ்ட் வீக்கெண்ட் இப்படி செஞ்சு பாருங்கள். யார் யாருக்கெல்லாம் idiyappam பிடிக்கும், appam பிடிக்குன்றதையும் கட்டாயம் கமெண்ட்டில் சொல்லுங்கள். நல்லா சாஃப்டாக இருக்குது, அவ்வளோ ஒரு அருமையாக இருக்குது.
இப்போ வந்து தேங்காய் பால் ஊற்றியும் நம்ம சாப்பிட்டு பார்க்கலாம். இதுவுமே ரொம்ப ரொம்ப நல்லா இருந்துச்சுங்க. ரெண்டுமே சாப்பிட்றதுக்குமே அவ்வளோ அருமையாக இருந்துச்சு. தேங்காய் பாலுமே நல்லா இருந்துச்சு. இந்த தேங்காய் பூ போட்டு நாட்டு சக்கரை போட்டு சாப்பிட்றதுக்குமே அவ்வளோ ஒரு நல்லா இருந்துச்சுங்க. அதே மெத்தட் தான் தேங்காய் சுக்கு, சளி பிடிச்சிருந்தவங்க கட்டாயம் சுக்கு சேர்த்துக்கோங்க. இந்த வீடியோ எப்படி இருந்துச்சுன்றதை கட்டாயம் கமெண்ட்டில் சொல்லுங்கள். நன்றி, வணக்கம்.